திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. ஆடரவம் சோழ் மதுரை அம்மானே, அன்பருடன் கூட விளையாடி வரும் கோமானே, நீடு புகழ் மென்மேலும் எந்தனக்கு மேவியிட பொல்லாத என் மேல்வினை கெடுப்பாயே. திருச்சிற்றம்பலம். திரு தருமை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளி செய்த சிவபோகச்சாரம் 11வது பாடல். ஒருமையுடன் ஈசன் அருள் ஓங்கி என்றும் தூங்கல் அருமை அருமை அருமை. பெருமை இடும்பு ஆகாரம் ஆங்காரம் கோபம் அபிமானம் ஆசை வினை நீங்காத போது தானே. தற்பெருமை பாராட்டுதலும் பிறரை எள்ளி உரைத்தலும் யான் எனது என்னும் செருக்கும் வெகுளியும் பற்றும் பொருள்கள் மேல் செல்லும் அவாவும் நல்லனவும் தீயனவுமாகச் செய்யும் வினைகளும் என்னும் இம்மல காரியங்கள் நீங்காத பொழுது முதல்வன் திருவருள் கைவரப்பெற்று அவனோடு ஒன்றாய் நின்று இன்பத்து அழுந்துதல் என்பது பெரிதும் அரிது. திருவருளே ஆதாரம், திருவருளே பரம ஆதாரம் என்பதை குருவருளால் உணர்ந்து திருவருள் அன்றி வேறு பற்றுக்கோடு இல்லை என்று ஒன்றுபட்ட மனதுடன் திரு அருளில் அடங்கி தூங்குதலே என்றும் அருமை அருமை. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுநாள் என்னாளோ. குரு அருளால் திருவருள் கைவரப்பெற்று அதில் ஒன்றுதல் அருமை, அவனோடு ஒன்றாய் நின்று இன்பத்து அழுந்துதல் அருமை, என்றும் தூங்கல் அருமை. என்றும் எவ்விடத்தும் திருவருளிலிருந்து நீங்காது திருவருள் இன்பத்தை துய்த்தல் அருமை. ஈசன் அருளில் தூங்காமல் தூங்கி பேரின்பம் துய்த்தல்ன்ற நிலை குருநாதர் உபதேசத்தாலே வாய்க்கும். அப்படி குருநாதர் அருள் உபதேசமும் நான் எனதுன்ற அந்த தற்போதம் நீங்கி கோபம், அபிமானம், ஆசை, வினைகள் இவைகள்லாம் நீங்காத பொழுது நமக்கு அந்த குரு உபதேசமும் கை வரப்பெறாது. குரு உபதேசம் அருளவில்லையானால் இந்த அருமையை நாம் உணர முடியாது. இறைவனுடைய திருவருளில் தூங்காமல் தூங்கி பேரின்பம் துய்ப்பதற்கு குரு உபதேசமும் இன்றியமையாதது என்பதை அருளியுள்ளார். 12வது பாடல். தன் பெருமை எண்ணாமை தற்போதமே இறத்தல் மின் பெருமையாம் ஜகத்தை வேண்டாமை தன்பால் உடலை தினம் பழித்தல் ஓங்கு சிவத்து ஒன்றல் நடலை பிறப்பு ஒழியும் நாள். தனது பெருமையை தான் எண்ணாத பணிவும் தன்முனைப்பு நீங்குதலும் மின்னல் போல கடிதில் தோன்றி மாயும் பெருமையுடைய உலகத்தினது நிலையாமையை நோக்கி அதனை விரும்பாமையும் தன்னிடத்தில் உள்ள உடம்பை அதன் புண்மை அதனுடைய சிறுமை நோக்கி எஞ்ஞான்றும் அருவருத்து ஒழுகுதலும் பெரும் பொருளாகிய சிவத்தில் மனம் பதிதலுமாகிய இவை தோன்றும் காலமே துன்பத்தை தரும் பிறவி நீங்கும் காலமாகும். தன் பெருமை எண்ணாமை, தன்னிடமுள்ள செல்வம், அழகு, பொருள் இவையெல்லாம் நிலைத்த பொருள்னு அவற்றின் மேல் செல்லக்கூடிய மனம் வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு இந்த தன்முனைப்பும் நீங்கி இவ்வுலகப் பொருள்கள், செல்வம், இவ்வுடம்பு இவையெல்லாம் நிலையில்லாதவை என்று உணர்ந்து அவற்றினின்று நீங்கி ஓங்கு சிவத்து ஒன்றல் மேலும் மேலும் பெருகி ஓங்கி வளரும் திருவருள் ஞானத்தில் ஒன்றுதல் ஒன்றே துன்பத்தை தரக்கூடிய இந்த பிறப்பு இறப்புகள் நீங்கும் காலமாகும். பக்குவமுள்ள ஆன்மாக்களுக்கே முதல்வன் இதுவரை உள்நின்று உணர்த்தி வந்த இறைவன் இப்பொழுது புறம்பிலும் ஆசான் மூர்த்தியாய் குருவாய் எழுந்தருளி வந்து அருள் ஞான உபதேசம் செய்வன். அப்படி திருவருளில் ஒன்றியவர்களே பிறப்பு இறப்பு நிலையிலிருந்து துன்பத்தை தரும் பிறப்பு இறப்பிலிருந்து நீங்கியவர்கள் ஆவார்கள். 13வது பாடல். உரை இறந்தால் உண்ணு உணர்வு இறந்தால் மாயை திரை இறந்தால் காண்கின்ற தேவை வரை பெருக வாசிப்பதும் நாவால் வாழ்த்துவதும் நாடகமாய் பூசிப்பதுவும் சுத்த பொய். சொல் இறந்த வழியும் நினைவு இறந்த வழியும் கருவி கரணங்களாகிய மறைப்பு இறந்த வழியுமே காணற்பாலனாகிய முதல்வனை வாக்கு மனங்களுக்கெல்லாம் எட்டாத பரம்பொருளை கருவி கரணங்கள் இருளிடத்து விளக்கு போல ஆன்மாவுக்கு விளக்கத்தை செய்வன ஆயினும் அவ்விளக்கத்தால் தம்மையே காட்டி உலகத்தையே காட்டி சிவத்தை காட்டாது நிற்றலில் அதை திரை இறந்து என்றார். திருவருள் ஞானம் ஒன்றாலே காணப்படுகின்ற தேவை இவன் இறைவன் என்று எழுத்து வரி வடிவில் எழுதி வைத்தும் நாடகத்தால் அவன் அடியார் போல் நடித்து வாசிப்பதும் நாவால் வாழ்த்துவதும், திருமுறைகளை அருள் நூல்களையெல்லாம் வாயால் வாசித்து வாழ்த்துவதும் நாடகமே. வாக்கு மனங்கள் உரைகளுக்கெல்லாம் எட்டாத இறைவனை திருவருள் ஞானத்தினாலே காண்கின்ற தேவை தற்போதத்தால நானே காண்பேன்று நூல் ஓதுதல், சிவனை தோத்திரம் செய்தல், இறைவனை வாழ்த்தி வழிபாடு செய்தல் இவையெல்லாம் சுத்த பொய். உண்மையான மெய் ஞானம் ஒன்றானே பதியை அனுபவமாக பெற முடியும். பதியை காட்டுவது அதன் அறிவாகிய பதிஞானமே. திருவருளை முன்னிறுத்தாத எச்செயலும் போலியே ஆகும் என்று அறிவுறுத்தியுள்ளார். 14வது பாடல். பரம ரகசியத்தை பாழான வாயால் இரவு பகல் எந்நேரம் இன்றி குரல் நெறிய கூப்பிட்டும் காணுமோ கோழை மட நெஞ்சே மால் கூப்பிட்டும் காணா பொருள். ஞானாசிரியனது அருள் ஒன்றே முதல் பொருளை காண்பதற்கு வாயில் என தெளிய ஓதியும் தெளிய மாட்டாத மடமை வாய்ந்த மனத்தினை உடையோனே, வாக்கு மனங்களுக்கு எட்டாத பெரிய மறைப்பொருளாயுள்ள அம்முதல் பொருளை அல்லும் பகலும் கால வரையின்றி குரல் கெடுமாறு பாழ்த்த வாயினால் கூப்பீடு செய்யும் அதனால் காண வருமோ? மாயோன் நிலத்தை பிளந்து தேடியும் காண வாராத அப்பொருள். உரை உணர்வுகளுக்கு எட்டாத பரம ரகசிய பொருள் திருவருளால் எட்டும் பொருள். திருவருள் ஞானத்தை உணர்த்துவோர் ஞானாசிரியர். ஞானாசிரியரது அருள் உபதேசத்தின் வழியிலேயே திருவருளை உணர்ந்து திருவருளில் ஒன்றி நின்றே சிவத்தை அடைந்து பேரின்பம் துய்க்கும். திருமால் நிலத்தை பிளந்து தேடியும் காண வாராத அப்பொருள் காண்டற்கு அரிய அம்முதல் பொருள் ஞான ஆசிரியனது உபதேசத்தாலேயே கைகூடும் என்று தெளிவாயாக. 15வது பாடல். ஒரு கோடி ஆகமங்கள் எல்லாம் உணர்ந்தும் பெருகுதவம் சித்தி எல்லாம் பெற்றும் குருவருளால் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தர்க்கு சித்த சலனமாம் தினம்.
அளவிறந்த 1 கோடி ஆகமங்களெல்லாம் முழுதும் உணர்ந்தும் மிக்க தவத்தினையும் அதனால் பெற்ற அனுமாதி முதலான அட்ட சித்திகளை பெற்றும் அருள்குரவனுடைய அருள் உபதேசம் பெற்று அவன் உணர்த்தியவாறு நிற்க பெறாதார்க்கு அவற்றால் பயன் ஒன்றும் இன்றி எஞ்ஞான்றும் உளதாவது மனக்கலக்கமேயாம். தாமே நூல்களை கற்று உண்மையை உணர்ந்து விடலாம் என்பதை சாத்திரத்தை ஓதினர்க்கு சர்க்குருவின் தன் வசன மாத்திரத்தே வாய்க்கும் நலம் வந்துருமே. ஆர்த்த கடல் தண்ணீர் குடித்தவர்க்கு தாகம் தணிந்திடுமோ தென்னீர்மையாய் இதனைச் செப்பு என்று திருக்களற்றுப்படியார் ஆசிரியர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளியிருப்பார். மெய் உணர்வையும் அதன் பயனையும் குருவருள் வழியன்றி, குருவருளின் உபதேசமன்றி நாம் முழுமையாக பெற இயலாது. நீர் வேட்கை உடையவன் கடல் நீரை பருகினால் அவனுடைய நீர் வேட்கை தணியப் பெறாதோ? அக்கடல் நீரை மேகமாக மாறி மழையாக பொழியும் பொழுது அந்த நீரை பருகி நம்மளுடைய நீர் வேட்கையை தணிக்கலாம். அதுபோல குருவருளுடைய அருள் உபதேசம் பெற்றே மெய் உணர்வினை பெற முடியும் என்று அருள் குருவனது அருள் உபதேசமே இறைவனது திருவருளை உணர்ந்து அந்த திருவருள் வழியில் நம்மை நிற்கச் செய்யும். ஆகமங்கள் அனைத்தையும் தானே கற்று உணர்ந்தும் மிக்க தவத்தினால் பெற்ற அட்டமா சித்திகளை பெற்றும் அவற்றினால் பெரும் பயன் ஒன்றுமில்லை. அருள் குரவனது அருள் உபதேசத்தை பெற்று அவன் உணர்த்திய வழியில் நிற்பவர்களுக்கே மெய்ப்பயனும் சித்திக்கும். ஏனையோர்க்கு எஞ்சான்றும் உள்ளதாவது மனக்கலக்கமே என்று அருளி செய்துள்ளார். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.